டிராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் கர்த்தார் பேலர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க அந்த பேலருடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் போட்டாலுங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கர்த்தார் பேலர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு பேலருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க குறைவான பயன்பாட்டுக்கு தான் பயன்படுத்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க பெல்டு கிராக்கு அதெல்லாம் வந்து இல்லைங்க டோரும் வந்து தாங்க இருக்குது இந்த பேலருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்கங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க கர்த்தார் பேலர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய அட்ராக்டட் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டட் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே